மூணு மாசமாவே இது தொடர்ந்தது. அப்போ அந்த இன்னொரு பாம் எங்கேருந்து வந்தது அப்படின்னு நீங்கள் கேட்டால், செவ்வாயை சனி பார்த்தார், அதுவும் வக்கர சனி உக்கர சனியாக. அப்போ சாஸ்திரத்துல என்ன சொல்லுது அப்படின்னா, செவ்வாய் சனி பார்வையே உங்களுக்கு ஒரு விபத்து, ஆக்சிடென்ட்னு தான் சொல்லுது. அதுவும் உங்கள் ஜென்ம ராசியில் தலையில் வந்து அமர்ந்தது. இதனாலதான் நான் போன வீடியோல கன்னிராசிக்காரங்க ராத்திரி தூங்கும் போது கூட தலையில ஹெல்மெட் போட்டுட்டு தூங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு விபத்து, விபத்துன்னா அது ஒரு ஆக்சிடென்ட் மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏழாம் இடம் ஒன்னாம் இடமே வந்து குடும்பம், திருமண வாழ்வைத்தானே குறி காட்டுது. லிவிங் டுகெதர், ரிலேஷன்ஷிப்பு, வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள், இதுல எல்லாம் இவர்களுக்கு சிக்கல், தோல்வி, அவமானம் மட்டும் இருந்தா அதை நம்ம எதையோ ஒண்ணு பண்ணி உள்ள வச்சு சுருட்டிக்கலாம். ஆனா நிறைய பேருக்கு தெரியக்கூடிய அளவுக்கு வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு. ஸோ இவருக்கு இப்படியெல்லாம் ஒரு வம்பா, ஒரு வழக்கா, ஒரு கேஸா?